MK Jafar அண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். அடுத்தபடியாக முகமது இஸ்வல் குர்ஆனை வணக்கமாக்குவோம் என்ற தலைப்பின் கீழ் பயான் நிகழ்த்துவார்.
நீனும் சொல்லுவ, நீ சொல்லும்போது எவன்கிட்டயாச்சும் ஃபர்ஹான்ட்ட கொடுத்துரு. இல்லை, இஸ்வல் வரேன். இஸ்வல் வரேன்டானா? சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு குர்ஆனை வாழ்க்கையாக்குவோம். அல்லாஹ் குர்ஆனில் கேட்கிறான், அப்பா ஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, மனிதனே உம்மை வீணாக படைத்திருக்கிறேன் எண்ணிக்கொண்டாயா என்று கேட்கிறான். மனிதனின் வாழ்க்கை நிலையானதல்ல, நிச்சயமாக எல்லாருக்கும் மரணம் உண்டு. மரணம் என்று எப்படியெல்லாம் வருகிறது? சிலருக்கு தூக்கத்திலேயே மரணம் வருகிறது, சிலர் மருத்துவமனை சென்று மரணம், சிலர் செல்லும் வழியிலே மரணம், என்ன என்ன செய்தி மவுத் செய்தியாக வருகிறது. மனிதன் உலகில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் குர்ஆனை அல்லாஹ் தந்தான். குர்ஆனுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு எப்படி உள்ளது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கு நாம் செய்யும் கடமைகள் 4 என்று கூறியுள்ளார்கள். குர்ஆனை நம்ப வேண்டும், நேசிக்க வேண்டும், அதன்படி பின்பற்றி நடக்க வேண்டும், குர்ஆனை கண்ணியப்படுத்த வேண்டும், குர்ஆனை ஓத தெரிந்து கொள்ள வேண்டும். 141 எழுத்துக்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவில் உள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்களையும் உச்சரிக்கும் விதத்தில் கற்று ஓத வேண்டும். நமது அர் ரஹ்மான் மதரசாவில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. உங்கள் பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்பினால் கற்றுக்கொள்வார்கள். குர்ஆன் சொல்லும் முறையில் வாழ பழக வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த காலம் மிக மோசமான காலம், ஃபிரௌன் ஆட்சி செய்த காலம். ஆனால் உறுதிமிக்க ஈமான் உள்ள பிள்ளையாக மாற்றினார்கள். வயிற்றில் பிள்ளை கருவாக இருக்கும் போதே ஈமானை ஊட்டி வளர்த்தால் நம் பிள்ளை ஈமான்தாரியாக வளர்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.